தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது நம்பியூர்லேருந்து புளியம்பட்டி போகிற மெயின் ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் ஒரு 100 அடி தூரத்தில், அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி உள்ள கட் ரோடு பேஸில் ஒரு 100 அடி கட் ரோடு பேஸ் முகப்பு கொண்ட 1 ஏக்கர் மேட்டுக்காடுங்க. அதாவது தோட்ட நிலம் தான், ஆனால் தோட்டம் கிடையாது, மேட்டாங்காடு. தண்ணி சோர்ஸுக்கு எதுவும் இல்லாத காடு. ஒரு சிறிய 1 ஏக்கரா ரோடு பேஸு ஒரு 100 அடி வரும். நல்லா ஒரு செவ்வக டைப்பில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காடு தான். இந்த காடு தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க, பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு அமைஞ்சிருக்குதுங்க இந்த காடு. ஒரு நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி நீளமும் அகலம் வந்து ஒரு 100 அடி அகலம் கொண்ட ஒரு செவ்வக டைப்பில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மூலையுமே கட்டாகாது. அதாவது முன் பெருத்து பின் சிறுத்த மாதிரி, அதாவது அந்த கணக்கில் முன்னாடி வந்து அகலம் ஜாஸ்தியாகவும் பின்னாடி கொஞ்சம் குறைவாகவும் ஒரு செவ்வக டைப்பில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு மோப்பு ஒரு 100 அடி வருங்க. தண்ணி சோர்ஸுக்கு எதுவும் இல்லை. இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னா சரியாக 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் அப்படியே 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து வந்து குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் தேவைப்பட்டால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.